ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஈஸியாக செய்கிற மாதிரி தக்காளி தொக்கு. இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு வச்சுட்டு எப்போ வேணுமோ அப்போ சாப்பிட்டுக்கலாம். ஸோ இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து நல்லா 2 தக்காளி பழுத்ததாக எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை. ஸோ இப்போ அரைக்கிறதுக்கு இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி. ஸோ இதை மட்டும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் லைட்டாக தண்ணி விட்டனால இந்த அளவுக்கு இருக்குது. நீங்கள் தண்ணி விடாமல் கூட அரைச்சிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம தாளிச்சிடலாம். ஸோ சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, அப்புறம் 1/4 ஸ்பூன் சோம்பு. ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. ஸோ கருக விடாமல் வறுத்துக்கோங்க. ஏன்னா கருகிருச்சுன்னா ஃப்ளேவர் நல்லா இருக்காது. அதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம் வந்து நீங்கள் நல்லா ஸ்லைஸ் பண்ணால் தான் அது வதங்கும் போது நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா அது வந்து ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்ட்டு நல்லா இருக்காது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, உங்களுக்கு வேணும்னா இது கூட நீங்கள் ஒரு சின்ன பிஞ்ச் வெங்காயம் மட்டும் கூட சேர்த்திக்கோங்க. ஸோ ஒரு 2 பல் வெங்காயமும் சேர்த்து அரைச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க. ஸோ இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இருக்கட்டும், அதோட எண்ணெய்லாம் லைட்டாக ஓரங்களில் வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்திக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்குன்ட்டு. ஸோ இதோட ஃப்ளேவர் வந்து நம்ம வதக்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி, அந்த கொத்தமல்லி எல்லாமே அரைக்கும் போது சேர்த்து அரைக்க சொல்கிறது. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இருக்கும். இது கூட நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்திடலாம். நான் வந்து தக்காளி அப்படியே பெருசு பெருசாக போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நல்லா கையால் பசைஞ்சுக்கோங்க. நல்லா உங்களால் எந்த அளவுக்கு ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சி விட்டிங்கன்னா இன்னும் சீக்கிரம் வதங்கிடும். மிக்சியில் அடிக்காதீங்க, கையில் பசைஞ்சு போடுங்க. இல்லை அப்படின்னா முடிஞ்ச வரை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ இதை அப்படியே வதங்கட்டும். நல்லா மூடி போட்டுருங்க. ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அப்பப்போ இடையில கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வதங்கியிருக்குன்னு. இப்போது தக்காளி நல்லாவே வதங்கியிருக்கு. ஏன்னா நம்ம பழமாக எடுத்திருக்கோம். ஸோ வதங்காததை அப்படியே கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே குத்தி விட்டிங்கன்னா சூப்பராக வதங்கிடும். பாருங்கள் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம வந்து பச்சை மிளகாய் அந்த காரமே போதும். இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா வரமிளகாத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஸோ பாருங்கள் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் உங்கள் அளவுக்கு கரெக்டாக இருக்கான்றதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க.
செக் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை அப்படியே மேலால் தூவி விட்டிங்கன்னா சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிரும். நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். இதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 டேஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேணுன்றப்போ நீங்கள் வந்து சாதம் மட்டும் வடிச்சிட்டு இந்த தொக்கு எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். சூடாக பண்ணிங்கன்னா கெட்டு போய்டும். ஸோ எடுத்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இந்த சட்டியில் இருக்கிறதுல நம்ம கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா விரட்டி சாப்பிட போகிறோம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கூடவே சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.